அவங்களோட வயசு என்னன்னா 108. எப்படி 108? அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட நேயாஸ்ரீ ஆனந்த். நீங்க எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்க எல்லாருக்கும் ஒரு சாதனையான பாட்டி பத்தி சொல்ல போறேன். கொஞ்சம் கவனமா கேளுங்க. அந்த பாட்டியோட பேர் என்னன்னா Thimmakka பாட்டி. அவங்களோட வயசு என்னன்னா 108. எப்படி 108? அவங்க கர்நாடகால ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தாங்களாம். அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. அதனால பெருசா படிக்க முடியலையா. அதனால அவங்க ஆடு மாடு மேய்ச்சி வந்தாங்களாம். அவங்களுக்கு குழந்தைங்களே இல்லை. அதனால அது நினைச்சு கவலைப்பட்டாங்களாம். அப்புறமா அவங்களோட கணவர் வந்தாரு. அதுக்கப்புறமா அவங்களோட கணவர் சொன்னாரு, நம்ம செடிங்கள் நட்டு அதுக்கப்புறமா அது பெரிய மரமா வளர்த்தலான்னு அந்த கணவர் சொன்னாரு. அதுக்கப்புறமா அந்த Thimmakka பாட்டி வந்து நிறைய ஆறு மரங்கள் நட்டாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க சைக்கிள்ல தண்ணி எடுத்துட்டு அப்படியே தண்ணி ஊத்தி ஊத்தி போனாங்களாம். இப்போ 8000 மரங்கள் நட்டாங்களாம். ஒரு காலத்துல அந்த பாட்டி வந்து ஹைவேல 4 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து 385 மரங்கள் நட்டாங்களாம். அதுக்கப்புறமா அந்த அரசாங்கம் பார்த்து அவங்களுக்கு நிறைய விருதுகள் கொடுத்தாங்களாம். Thimmakka பாட்டி 70 வயசானோனே அவங்களுக்கு பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்க. அதுவும் நிறைய விருது வாங்கினாங்களாம். Thimmakka பாட்டி வந்து ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டாங்க. நாமளும் Thimmakka பாட்டி மாதிரி நிறைய செடிகள் நட்டலாம். நான் ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.